வணக்கம். 2 வருஷத்துக்கும் மேல கலவர பூமியா இருந்த மணிப்பூருக்கு பிரதமர் மோடி இப்போ ஒரு முக்கியமான பயணத்தை மேற்கொண்டிருக்கார். சரி, இந்த பயணம் உண்மையிலேயே அமைதிக்கான ஒரு தொடக்கமா, இல்ல இது ஒரு அரசியல் கணக்கா? வாங்க இத பத்தி விரிவாக பார்க்கலாம். முதல்ல எல்லாருக்கும் மனசுல வர்ற கேள்வி இதுதான். இந்தியா முழுக்கவே இதுதான் இப்ப பேச்சா இருக்கு. 2 வருஷத்துக்கும் மேல இவ்ளோ பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கும்போது பிரதமர் இப்போ ஏன் மணிப்பூர் போறார்? இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கு? இந்த பயணத்தோட முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்க முதல்ல இந்த டைம் லைனை பாருங்க. மே 2023ல வன்முறை வெடிக்குது. நிலைமை கைமீறி போய் பிப்ரவரி 2025ல குடியரசுத் தலைவர் ஆட்சி கொண்டு வராங்க. இவ்ளோ விஷயங்கள் நடந்த பிறகு இப்போதான், அதாவது செப்டம்பர் 2025ல பிரதமரோட பயணம் நடந்திருக்கு. இந்த நீண்ட கால இடைவெளி தான் பல கேள்விகளை எழுப்புது. ஒன்னு மட்டும் நிச்சயம், இது ஒரு சாதாரணமான சம்பிரதாயத்துக்கான பயணம் கிடையாது. இன வன்முறையால ரெண்டா பிளவுபட்டு நிக்கிற ஒரு மாநிலத்தோட எதிர்காலத்தையே தீர்மானிக்கக்கூடிய ஒரு முக்கியமான தருணம் இது. இந்த அரசியல் நகர்வுகளுக்கு பின்னாடி இருக்கிற மனித இழப்புகளை பாருங்க. இது வெறும் எண்கள் இல்ல. 200க்கும் மேற்பட்ட உயிர்கள் போயிருக்கு. 60,000க்கும் அதிகமான மக்கள் தங்களோட சொந்த வீட்டையும் ஊரையும் விட்டுட்டு அகதிகளா நிக்கிறாங்க. இந்த துயரமான சூழல்ல தான் இந்த பயணம் நடந்திருக்கு. இதுதான் நம்மள இந்த விவாதத்தோட மைய புள்ளிக்கு கொண்டு வருது. இவ்ளோ பெரிய ஒரு நெருக்கடி நடந்துட்டு இருக்கும்போது பிரதமர் நேர்ல போய் பார்க்கறதுக்கு ஏன் 2 வருஷத்துக்கும் மேல ஆச்சு?
இந்த தாமதத்தை ரெண்டு விதமா பாக்குறாங்க. விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது மணிப்பூர் மக்களை கைவிட்ட மாதிரி ஒரு பெரிய அலட்சியம்னு சொல்றாங்க. ஆனா அரசாங்க ஆதரவாளர்களோ இத அவசரப்பட்டு எடுத்த முடிவில்ல, ரொம்ப யோசிச்சு திட்டமிட்டு எச்சரிக்கையா எடுத்த நடவடிக்கைன்னு வாதிடுறாங்க.
சரி, அரசாங்க தரப்புல என்னென்ன காரணங்கள் சொல்லப்படுதுன்னா, முதல்ல அங்க அரசியல் சூழலே சரியில்ல, மாநில அரசாங்கமே கவிழ்ந்துடுச்சு. ரெண்டாவது, ஆயுதமேந்தின குழுக்களால பிரதமரோட பாதுகாப்புக்கு பெரிய அச்சுறுத்தல் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம தேசிய தேர்தல்கள் மாதிரி வேற சில முக்கியமான விஷயங்கள்ல கவனம் செலுத்த வேண்டியிருந்தது. எல்லாத்துக்கும் மேல அமைதி பேச்சுவார்த்தை நடத்த ஒரு சரியான சூழல் உருவாகிற வரைக்கும் காத்திருந்ததா சொல்றாங்க. சரி, இந்த பயணம் ஏன் இவ்வளவு முக்கியம், இந்த பிரச்சனை ஏன் இவ்வளவு தீவிரமாச்சுன்னு புரிஞ்சிக்க இதோட மூல காரணங்கள் என்னன்னு நாம கொஞ்சம் ஆழமா பார்க்கணும்.
மணிப்பூர் பிரச்சனையோட ஆணிவேர் அங்க இருக்கிற மக்கள் தொகையிலையும் புவியியல் அமைப்பிலையும் தான் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா, இம்பால் பள்ளத்தாக்குல பெரும்பான்மையா இருக்கிற மெய்தி சமூகத்துக்கும் அவங்கள சுத்தி இருக்கிற மலைப்பகுதிகளில் வாழ்ற குகிசோ பழங்குடியினருக்கும் இடையே தான் இந்த மோதல் நடக்குது.
இந்த சண்டையோட மையப்புள்ளி என்னன்னா, மெய்தி சமூகம் தங்களுக்கு பழங்குடியினர், அதாவது எஸ்டி அந்தஸ்து வேணும்னு கேக்குறது தான். எஸ்டி அந்தஸ்து கிடைச்சா அரசு வேலை, கல்வி, நிலப்பாதுகாப்புல சில சலுகைகள் கிடைக்கும். ஆனா இத குக்கீசோ பழங்குடியினர் கடுமையா எதிர்க்கிறாங்க.
பல வருஷமா புகஞ்சுகிட்டு இருந்த பல பிரச்சனைகள், அதாவது நில உரிமை சண்டை, மியான்மரிலிருந்து வர சட்டவிரோத குடியேற்றம் பத்தின பறையும், ரெண்டு பக்கமும் ஆயுத குழுக்கள் உருமானது, இதெல்லாம் சேர்ந்து மெய்த்தி சமூகத்தோட எஸ்டி அந்தஸ்து கோரிக்கையால தூண்டப்பட்டு மே 3, 2023ல ஒரு பெரிய வன்முறையா வெடிச்சுது.
சரி, இப்போ இந்த பயணத்தோட மிக முக்கியமான அம்சத்துக்கு வருவோம். மணிப்பூரோட காயங்களை ஆற்றி மாநிலத்தை மறுகட்டமைப்பு செய்ய ஒரு பிரம்மாண்டமான வளர்ச்சி திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. ஆமாங்க, ₹8,500 கோடி. இது ஒரு மிகப்பெரிய தொகை. இந்த மோதலுக்கு காரணமான சமூக பொருளாதார பிரச்சனைகளை சரி செய்ய இந்த நிதியை பயன்படுத்த போறதா அரசாங்கம் சொல்லியிருக்கு. இந்த பணத்தை எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு பார்க்கறது ரொம்ப முக்கியம். இதுல ஒரு பெரிய பகுதி, அதாவது சுமார் 7,300 கோடி ரூபாய், குக்கி மக்கள் அதிகமா வாழற வளர்ச்சியில பின்தங்கிய மலை மாவட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. இது சமத்துவமின்மையை சரி செய்ய எடுக்கப்பட்ட ஒரு முக்கியமான முயற்சியா பார்க்கப்படுது. அரசாங்கம் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இந்த பொருளாதார வளர்ச்சி மூலமா எல்லாருக்கும் செழிப்பு கிடைக்கும், அப்போ இனப்பிரிவினைகள் தானா குறையும்னு நம்புறாங்க. இது வெறும் தற்காலிக தீர்வு இல்ல, நீண்டகால அமைதிக்கான முதலீடுன்னு சொல்றாங்க. ஆனா இவ்ளோ பணத்தாலையும் ஒரு பெரிய தலைவரோட பயணத்தாலையும் மட்டும் இவ்ளோ ஆழமா வேரூன்றி இருக்கிற ஒரு பிரச்சனைய சரி செஞ்சிட முடியுமா? இனி என்ன நடக்க போகுதுன்னு பாப்போம். அரசாங்கத்தோட திட்டம் இதுதான். முதல்ல அமைதி பேச்சுவார்த்தை, அப்புறம் பொருளாதார வளர்ச்சி. இது மூலமா 2030க்குள்ள இயல்பு நிலையை கொண்டு வரணும். ஆனா அந்த கடைசி படியில இருக்கிற கேள்விக்குறிய பாருங்க, அதுதான் இதுல இருக்கிற மிகப்பெரிய சவாலை காட்டுது. ஆமா, அமைதிக்கான பாதை அவ்ளோ சுலபமா இல்ல. பேச்சுவார்த்தைக்கே வரமாட்டோம்னு சொல்ற ஆயுத குழுக்கள் ஒரு பக்கம், மியான்மர்ல இருந்து தொடர்ந்து வர்ற அகதிகள் இன்னொரு பக்கம், எல்லாத்துக்கும் மேல மக்கள் மனசுல இருக்கிற ஆறாத காயங்கள், இப்படி பல தடைகள் இருக்கு. நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, மணிப்பூரோட எதிர்காலத்துக்கு ரெண்டு பாதைகள் தான் இருக்கு. ஒன்னு, பொருளாதார வளர்ச்சி மூலமா மக்கள் ஒன்னு சேர்ந்து அமைதி திரும்பும். இல்லன்னா இந்த இனப்பிரிவினைகள் அப்படியே இருந்து வளங்களுக்காக மறுபடியும் சண்டை வரலாம். இது ஒரு டைம்பா மாதிரி ஆகலாம்னு எச்சரிக்கிறாங்க. நம்ம எங்க ஆரம்பிச்சோமோ அங்கே முடிக்கிறோம். பிரதமரோட இந்த பயணம் மணிப்பூரோட வரலாற்றுல ஒரு உண்மையான திருப்பு முனையா அமையுமா, இல்ல இதுவும் ஒரு கவனமா திட்டமிடப்பட்ட அரசியல் நகர்வா? பதில் காலத்துக்கிட்ட தான் இருக்கு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?